பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயாவின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமென், ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக காரியங்களிலே அநேகர் ஒரு கலங்கி கொண்டு இருக்கிற காரியம் என்னன்னா, பில்லி சூனியம் வைக்கிறாங்க, மந்திரம் வைக்கிறாங்க, செய்வனை வைக்கிறாங்க. அதனால இந்த தொழில் நடக்கல, இந்த வியாபாரம் நடக்கல, சந்ததி விருத்தி ஆகல, வேலை கிடைக்கல, அப்படி அநேக காரியங்களை சொல்றாங்க. இவங்க மந்திரம் போட்டதுனாலதான் தடை வந்துருச்சு அப்படின்னு. எனக்கு அன்பான பிள்ளைகளே, நீங்க கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களாய், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களாய், நீங்க பிரியமானவர்களாய் இருப்பீர்களானால் கர்த்தர் வானத்தையும் பூமியையும் படைத்ததான கர்த்தர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். நமக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம், அந்த ஆயுதங்கள் உருவாகிறப்பயே அழிச்சிருவாராம், அதை அழிச்சு போட்டுருவாராம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நீங்க எப்போதும் சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு விரோதமா ஒரு தீங்கு வராது. பில்லி சுனியம், செய்வனை, ஏவல், எப்படிப்பட்ட ஒரு மாந்திரிகமா இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாய் ஒன்றும் வராது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி உங்களை காப்பார். வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அதனால் கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி நம்மை காக்க நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சாட்சியாக சொல்லலாம் என்றால், ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு மாந்திரிகம் பண்ணுவதற்கு மாந்திரிகத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த மந்திரவாதியிடம் சொன்னார்கள். அந்த மந்திரவாதி இரவு 12 மணிக்கு மாந்திரிகம் பண்ணும்போது கர்த்தர் அதை வெளிப்பட்டு அந்த மாந்திரிகங்களை தடுத்து நிறுத்தி அந்த மந்திரவாதியை கர்த்தர் தொட்டார். இன்னைக்கும் அந்த மந்திரவாதி மனம் திரும்பி யாரை குறித்து மந்திரம் வச்சாங்களோ அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி இந்த பைபிளை எடுத்துட்டு கர்த்தருடைய வேதாகமத்தை எடுத்துக்கிட்டு ஊழியம் பண்றாங்க. இன்னைக்கு நம் மத்தியில அந்த மந்திரவாதி ஊழியக்காரவங்களாம் மனம் திரும்பி ஊழியம் பண்ணுகிறதை நாம் பார்க்கலாம். எங்களால் சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்த முடியும். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களிலே நாங்கள் வந்து அவருடைய சாட்சியின் வீடியோவை நாங்கள் வெளியிடுகிறோம். ஆகையால் நீங்கள் மாந்திரிகத்தை பற்றி பில்லி சூனியமோ செய்வனையோ எதுவும் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது, ஒன்றும் அணுகாது. நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருக்கலாம். அநேகர் எழும்புறாங்களா? அநேகர் உங்களுக்கு வந்து எல்லாரும் ஒரு ஊரே திரண்டு வராங்களா? எல்லாரும் திரண்டு வந்து மாந்திரிகம் போட்டு உங்களுக்கு விரோதமா இருக்காங்களா?
அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு பெரிய எழுப்புதல் வரப்போகுது. உங்களை கர்த்தர் அந்த பகுதியில பெரிய எழுப்புதலா பயன்படுத்த போறாரு. நீங்க எழும்ப போறீங்க. உங்களை கொண்டு ஜனங்கள் அங்க நிறைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட போறாங்க. அநேகர் அந்த ஊர் கிராமங்களா இருக்கலாம், அந்த பட்டணமா இருக்கலாம், அந்த தேசமா இருக்கலாம், அங்க அநேகர் அந்த தேசத்துல ரட்சிக்கப்பட போறாங்க. ஆமென், அல்லேலூயா. உங்களை கொண்டு அந்த தேசத்துல அநேக ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப எல்லாரும் உங்களை விரோதமா மாந்திரிகம் பண்றாங்கன்னா அவங்க உங்களை எழுப்புறாங்க, வல்லமையான ஊழியக்காரங்களா உங்களை எழுப்புறாங்க. அதனால நீங்க வந்து சந்தோஷமா ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விரோதமா வந்தவர்கள் அவங்க அழிக்கப்பட்டு போவாங்க. கர்த்தர் அவங்க மனம் திரும்பினா அவங்களுக்கு கிருபையை கொடுத்து உயிரோடு வைத்திருப்பாங்க. மனம் திரும்பா விட்டால் கர்த்தர் அவங்களை எடுத்துக்கிடுவாங்க. இதுக்கு சாட்சியாக எங்களுக்கு விரோதமாய் மாந்திரிகம் வைத்தவர்கள் ஒரு சிலரை நாங்கள் வந்து போய் சொன்னோம், எங்களுக்கு விரோதமாய் மாந்திரிகம் வைக்காதீங்க, தவறான அநேக கள்ள தவறானவர்களோடு நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ஒரு தவறான சிந்தனைகள் செயல்களில் ஈடுபட்டு கொண்டு மாந்திரிகம் பில்லி சூனியம் அப்படி அநேக தவறான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களிடம் நாங்கள் வந்து அநேக நாள் சொன்னதுண்டு, இந்த மாதிரி மாந்திரிகம் பில்லி சூனியம் அப்படி போகாதீங்க, நல்ல நண்பர்களோடு சேருங்க, இப்படி தீய நண்பர்களோடு சேர்ந்தால் அதே உங்களை அழிச்சிரும், அந்த பக்கம் போகாதீங்க. எங்களுக்கு எந்த மாந்திரிகம் வச்சாலும் பில்லி சூனியம் வச்சாலும் எங்களுக்கு எதுவும் அணுகாது. கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். அதனால நீங்க அப்படி மந்திரம் வைக்காதீங்க, அந்த பக்கம் போகாதீங்க, நாங்க நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்கள கேட்கல. கேட்காதனால என்ன ஒரு பரிதாபம், அவங்களுடைய முடிவு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையில இருந்துச்சு. அவங்க மரணம் அவ்வளவுப்பட்ட கொடூரமா இருந்தது. கடந்த 32 ஆண்டுகளா இந்த ஊழியத்தில் நாங்கள் இருக்கிறோம். 32 ஆண்டுகளில் அநேகரை நாங்கள் பார்த்து சந்தித்ததுண்டு. அநேக இடங்களிலே இப்படிப்பட்ட சாட்சிகளை கண்கூடாய் ஒவ்வொரு சாட்சிகளாய் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அவர்கள் எங்கள் கண் முன்னாலே கொடூரமாய் மரித்தார்கள், மரித்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மரணம் யாருக்கும் நேரிடக்கூடாது. அதனால் பில்லி சூனியத்திலே மந்திரத்திலே ஈடுபடுகிறதான பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தால தான் சாவாயா அப்படின்னு வேதத்துல இருக்கு. அதனால மாந்திரம் பில்லி சூனியம் இந்த வழியில போறவங்களுக்கு பில்லி சூனியம் மாந்திரத்தினாலதான் அவங்களுக்கு அழிவு. அதனால அதை விட்டுட்டு அவங்க மனம் திரும்பி மாந்திரிகம் எதுக்கு வைக்கிறாங்க? ஒருத்தருடைய வளர்ச்சியை கண்டு அவங்களுக்கு போறாம, அவங்கள காட்டிலேயே அவங்க முன்னேறி நல்லா இருக்காங்க, நம்மளை காட்டிலேயே அவங்க நல்லா இருக்காங்க, நம்மளை காட்டிலேயே எல்லா விதத்திலையும் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு எல்லா இதுலயும் உங்களை காட்டிலேயே அவங்க முன்னேறி இருக்காங்க அப்படின்ற ஒரே எண்ணத்தினாலதான் அவங்க மாந்திரிக வச்சு அவங்க இருக்கக்கூடாது அப்படி ஒரு சுயம் எழும்பி அவங்களுக்குள்ள விரோதமான காரியங்களை செயல்படுறாங்க. அவங்க நல்லா இருந்தாங்கன்னா இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும். கர்த்தர் அவங்கள நல்லா இருக்கணும், அவங்கள உயர்வா இருக்கணும், பணக்காரங்களா இருக்கணும், வசதியா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு வச்சிருக்கிறார், நல்லா இருக்கட்டும். நீங்க கஷ்டப்படுறீங்களா? ஜெபம் பண்ணுங்க, கடவுளுக்கு பிரியமா இருங்க, உங்க வாழ்க்கை மாறும். அதனால மாந்திரிக பில்லி சூனியம் இப்படி செயல்ல ஈடுபடுறவங்க இதை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கு பிரியமா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி நன்மையான வழியிலே நடத்துவார்.
கிறிஸ்தவ பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கண்டு அஞ்சாமல் நீங்கள் முழுமனதோடு ஜெபம் பண்ணுங்க, வெற்றியை காண்பீங்க. ஆமென். அடுத்து உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஆமென், ஹல்லேலூயா. தானியேல் எடுத்துக்கிட்டோம்னா, தானியேல் வந்து சத்துருக்கள் விரோதிகள் அப்படின்னு வெளியில இருந்து யாரும் வரமாட்டாங்க. கூட இருக்கவங்க தான் யாராவது இடைஞ்சல் பண்ணிட்டு அவங்களுக்கு சத்துருவா செயல்பட்டு கொண்டு இருப்பாங்க. அப்ப தானியேலுக்கு கூட இருந்தவங்க தான் விரோதமா செயல்பட்டுக்கிட்டு ராஜா கிட்ட தேவையில்லாத காரியங்களை போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்ப ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்து தானியேலை என்ன செஞ்சாங்க, சிங்கக்கெபியில போட்டாங்க. போட்டா தானியேல் மரணம் நேரிட்டதா? இல்ல. ஏன்னா வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர், நம்ம கூட இருக்கிற கர்த்தர் யாரு? உயிருள்ள கர்த்தர், ஜீவனுள்ள கர்த்தர், வெற்றியை தருகிறவர், ஜெயத்தை தருகிற கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். அதனால் தானியேலை சிங்க கெபியிலிருந்து பாதுகாத்தார், பத்திரமாய் பாதுகாத்து அதிகாலையில் நேரத்துல வந்து இரவு முழுவதும் கடந்தது. அதிகாலையில வந்து கூப்பிடப்ப தானியேல் ஒரு சேதமும் இல்லாமல் சிங்கக்கெபியிலிருந்து வெளியே வந்ததை பார்த்தோம். அடுத்து யாரெல்லாம் அதுக்கு ராஜாட்ட போட்டு கொடுத்து தானியேலை அந்த சிங்கக்கெபியில தள்ளினாங்களோ அவங்களையும் அவங்க மனைவி பிள்ளைங்க குடும்பங்களா தூக்கி சிங்க கெபியில தூக்கி போட்டாங்க. தானியேலை கடிக்காம இருந்த சிங்கம் அவங்க குடும்பங்களை தூக்கி போடுறப்ப அப்படி மேல இருந்து கீழே வர்றப்ப என்ன செஞ்சிருச்சான், சிங்கம் தாவி கவ்வி பிடிச்சி அவங்கள தின்றுச்சான். அப்ப அவங்க செஞ்ச தவறுனால அவங்க மனைவி பிள்ளைகள் குடும்பமா அழிக்கப்பட்டு போயிட்டாங்க. இதுதான் உனக்கு விரோதமாய், இதுல என்ன எழுதுனா, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஆமென், ஹல்லேலூயா. அதனால உங்களுக்கு விரோதமாய் வருகிறவங்கள அமைதியா அமைதலோட கர்த்தருக்கு பிரியமா நல்லா வல்லமையா எழும்பி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விரோதமா வர்றவங்க அழிக்கப்பட்டதை பார்ப்பீங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறத நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் நடத்துவார். நீங்க ஒன்றையும் நினைத்து கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாம உற்சாகத்தோட ஜெபம் பண்ணுங்க, வெற்றியை காண்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்கலாம். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமா. ஆமென். நீங்க ஊழியக்காரவங்களா இருந்தீங்கன்னா, ஊழியம் பண்றவங்களா இருந்தீங்கன்னா, இது கர்த்தரால் உண்டான சுதந்திரமா. நமக்கு கர்த்தர் வந்து சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். என்னால் உண்டான அவருடைய நீதியாய் இருக்கிறதா. நாம் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? நீதி செய்கிற கர்த்தர், நியாயம் செய்கிற கர்த்தர், நன்மையும் செம்மையுமாய் நம்மை நன்மையும் செம்மையுமான பாதையிலே வழி நடத்துகிற கர்த்தர். நித்திய நித்திய காலமாய் நீங்க ஊழியக்காரர்களா ஊழியம் பண்றவங்களா இருந்தாலும் நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எழும்பி பிரகாசிக்க கூடியவர்கள், அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்க, அநேக இருட்டுக்குள்ள இருக்கிறவங்க, சோர்ந்து போயிருக்கிறவங்க, அந்த தேசம் அந்த பட்டணம் உங்க மூலம் அநேகர் ரட்சிக்கப்பட போறாங்க. அதனால உங்களுக்கு விரோதமா எழும்புறவங்களை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க.
உங்களை வச்சு அந்த தேசத்து மக்களை கடவுள் எழுப்ப போறாரு. உங்களை வச்சு அந்த கிராமம் ரட்சிக்கப்படலாம், அந்த தேசம் ரட்சிக்கப்படும், அந்த இனத்தார் எல்லாம் ஜனத்தார் எல்லாம் ரட்சிக்கப்படுவாங்க. அதனால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உற்சாகத்தோடு வல்லமையா அபிஷேகத்துல நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் சந்திக்கப்படுவார்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால நீங்க ஒன்றையும் எதை குறிச்சும் கவலைப்படாம எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி வல்லமையா ஜெபம் பண்ணுங்க. தானியேலை பார்த்தோம்னா தானியேல் அவங்க கூட வாக்குவாதம் பண்ணி போராடல, அவங்க வழியில அவங்க போயிட்டே இருந்தாங்க. கர்த்தர் வெற்றியை கொடுத்தாரு. நீங்க உங்க வழியில போங்க, உங்களுக்கு வழியில குறுக்க வர்றவங்களை கர்த்தர் வந்து அவங்கள வந்து கர்த்தர் மனம் திருப்பி கொண்டு வருவாரு. உங்களுக்கு விரோதமா மாந்திரீகம் பில்லி சூனியம் பண்றவங்க கர்த்தர் அவங்கள சந்திப்பாரு, அவங்கள தொடுவாரு, அவங்க மனம் திரும்பி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா கர்த்தர் அவங்கள அழிச்சிருவாரு, அவங்கள எடுத்துக்கொள்ளுவார். அதனால நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. பொறுமையோடு காத்திருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவரா இருப்பாரு. நீங்க துன்மார்க்கனை தேடி பார்த்தீங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு விரோதமா இருக்கவங்க அழிக்கப்படுறதை நீங்க காண்பீங்க. அதனால நீங்க சோர்ந்து போகாம வல்லமையோடு ஜெபம் பண்ணுங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஜெபம் பண்ணுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காரியங்களுக்காய் நாம் தலை வணங்கி ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, நன்றி ராஜா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காய் வருகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தாவே பேர் பேராய் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு விரோதமாக எழும்பப்படுகிறதான எல்லா மாந்திரீகங்களும் பில்லி சூனியங்களும் இயேசுவின் நாமத்தினால் செயலிழக்கப்பட்டு போவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எங்க கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்து எல்லா தீங்கிற்கு விலக்கி பாதுகாத்து காத்து வருவீராக. அவர்களை வல்லமையாய் எழுப்புங்க சுவாமி. உமது நோக்கம் நிறைவேறணும், உமது திட்டம் நிறைவேறணும், உமது சித்தம் நிறைவேறணும். பிள்ளைகளை எந்த நோக்கத்தினால் அழைத்தீரோ அந்த திட்டம் தீர்மானம் உங்கள் மூலம் நிறைவேறுவதாக. நீரே கர்த்தாவே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.